சார், இப்போ என்னன்னா நம்ம அக்டோபர் மூணாம் தேதி நடக்க இருக்கிற நம்ம கத்தார் தமிழர் சங்கம் எடுக்கிற ஒரு மிகப்பெரிய முயற்சி, ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்வு என்னன்னா நம்ம இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்கள் அவர்களை நம்ம கத்தாருக்கு கூட்டிட்டு வருது, இசைஞானி இளையராஜா அவர்களை கத்தாருக்கு கூட்டிட்டு வருது. இந்த இதுல ஒரு முதுகெலும்பு, ஒரு பேக் போனா இருக்கிறது யாருன்னா நம்ம ஸ்பான்சர்ஸ். அவங்க இல்லாம அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அந்த ஸ்பான்சர்களை பற்றி நீங்க சொல்லுங்க, அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்.
நம்ம ஊர்ல நம்ம சொல்ல வேண்டாம், முன்னாடியே நம்ம மூதாதையர்களே சொல்லியிருக்காங்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி வாழ்ந்தல்னா நம்ம எல்லாரும் மனம் ஒத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம் இல்லையா? ஆனா எல்லாருனாலையும் ஸ்பான்சர்ஷிப் செய்ய முடியாது. யாரெல்லாம் ஒரு நிறுவனம் வச்சிருக்காங்களோ, அதுக்கு தகுந்த பொருளாதாரம் வச்சிருக்காங்களோ, அவங்கெல்லாம் மனம் உவந்து இளையராஜா அவங்களோட நிகழ்ச்சியை வந்து நடத்தணும், தமிழ் மக்கள்லாம் கண்டு களிக்கணும், இந்த கத்தர் மட்டும் கிடையாது இந்த உலகமே அதை பத்தி ஆச்சரியப்படணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியா இது நடக்கிறதுக்கு நம்ம ஸ்பான்சர்ஸ் வந்து பொருளுதவி கொடுத்து எங்களை வந்து மேலும் மேலும் நல்லா நடத்தணுங்கிறதுக்கு வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
சிறப்பு, சிறப்புங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க.